சார், இப்போ நேற்று வந்து திருப்பரங்குன்றம் அந்த நிகழ்வு எப்படி சார் பாக்குறீங்க? இது வந்து மலை மீது ஏறுன்னு சொல்லிட்டு பல அமைப்புகள் வந்து முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பெரும் ஒரு
இது ஏதாவது ஆன்மீகத்துல எந்த சர்ச்சையும் வரக்கூடாது. யாருமே அது எந்த பக்கம் இவங்க பக்கமோ அந்த பக்கமோ இருக்கக்கூடாது. அதை வைத்து அரசியலையும் செய்யக்கூடாது, சர்ச்சையும் பண்ணக்கூடாது, குழப்பம் பண்ணக்கூடாது. அதுக்கு வந்து நீதிமன்றமும் தீர்ப்புகள்லாம் வழங்கி இருக்கிறது. நீதிமன்றம் சொல்றபடி நம்ம கேட்கணும்.
சார், அதாவது மாற்று தரப்பு, அதாவது வந்து அப்ஜெக்ஷன் தரப்பு வந்து அப்படி ஏதாவது ஆவணங்கள் இருந்தா தேர்தல் ஆணையத்தில் வந்து சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு வந்து நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு சார். இப்போ அதை எப்படி சார் பாக்குறீங்க?
நாங்க என்ன முறைப்படி என்னவோ நடக்க போகுது, அவ்வளவுதான்.
சார், இப்போ தமிழகத்துல கூட்டணி ஆட்சி சாத்தியமா? இப்ப ஏன்னா திமுக கூட்டணி விசிகனுடைய பொதுச் செயலாளர் சமீபத்தில் சொல்லியிருந்தாரு, திமுக கூட்டணி ஆட்சி அதிகாரத்துல பங்கு இல்லை இந்த தேர்தல். நீங்க சொல்லியிருக்கீங்க ஆட்சி அதிகாரத்துல பங்கோட தான் நாங்க அரசியல் இருப்போம்னு சொல்லிட்டு.
அது தேர்தலுக்கு பிறகு முடிவெடுக்கலாம்.
எப்படி
இப்போ ஒன்றும் அவசரம் கிடையாது. தேர்தலுக்கு பிறகு முடிவு பண்ணிக்கலாம்.
இந்த தமிழகத்துல ஆட்சி அதிகாரத்தினோட பங்கு பெறதுக்கு வாய்ப்பு?
அத தேர்தல் முடிவுகளை பொறுத்து இருக்கிறது. தேர்தலுக்கு பிறகு முடிவு செய்யலாம்.
சார், பாமகவில் இருக்கக்கூடிய இந்த குழப்பங்கள் வந்து தேர்தல் அரசியல்ல பாமகவுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படும்?
எந்த பாதிப்பும் இருக்க போறது கிடையாது. எங்களுக்கு இன்னும் கூடுதலா தான் வாக்கு வரும், தவிர எந்த பாதிப்பும் எந்த குழப்பமும் எங்களை பொறுத்த வரைக்கும் எதுவுமே கிடையாது. மக்கள் நல்லா இருக்கிறாங்க, பொதுமக்கள் நல்லா இருக்கிறாங்க, கட்சிக்காரங்க தெளிவா இருக்கிறாங்க, எந்த குழப்பமும் கிடையாது. இதுல ஒரு சில திமுகவின் கைகூலிகள் உடைய வேலை இதெல்லாம். திமுகவுடைய கைகூலிகள் தான் எங்க கட்சிக்குள்ள குழப்பம் செய்ய முயற்சி பண்ணாங்க. அதெல்லாம் முறியடிக்கப்பட்டுருச்சு, அவ்வளவுதான். ஒன்னும் ஆக போறது கிடையாது. திமுக என்ன சொல்றாங்களோ இந்த கைகூலிகள் அப்படியே செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதான் நடந்துட்டு இருக்குது. அதனால எது செஞ்சாலும் ஒன்னும் வேலைக்கு ஆக போறது கிடையாது, முறியடிக்கப்படும்.
சார், டிஎன்பிஎஸ்சி தேர்வு வந்து 6 தேர்வு மட்டும்தான் நடத்த முடியும்னு சொல்லிட்டு நேற்று அட்டவணை வெளியிட்டிருக்காங்க. எப்படி?
சம்பந்தமா நானும் நேற்று அறிக்கை விட்டுருக்கிறேன். நான் இப்ப இந்த ஆண்டே வந்து 7 தேர்வுகள் பண்ணியிருக்கிறாங்க. அதுல வந்து வெறும் 10,000 பேருக்கு தான் வேலை வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 6 தேர்வுனா வெறும் ஒரு 6,000 பேருக்கு தான் கிடைக்கும். ஒரு சாதாரண ஒரு வேலைக்கு, கிரேட் 4 வேலைக்கு கிட்டத்தட்ட 4 லட்சம் 5 லட்சம் பேர் விண்ணப்பம் கொடுக்குறாங்க. அப்போ ஒரு அரசு ஒரு ஆண்டு முழுவதும் டிஎன்பிஎஸ்சில வெறும் 6,000 பேருக்கு தானே வேலை கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து அநியாயமா இருக்குது. இதெல்லாம் நிச்சயமா அது ஒரு நியாயம் இல்லை. அதனால இன்னும் கூடுதலாக எவ்வளோ, அதாவது இப்ப என்ன திமுக அரசு என்ன பண்றாங்கன்னா இருக்கிற வேலை எல்லாமே கான்ட்ராக்ட்ல விட்டுறாங்க. கிட்டத்தட்ட திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு அவங்க சொன்ன வாக்குறுதி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் 5 லட்சம் அரசு வேலைகளை நாங்கள் நிரப்புவோம். இந்த 4 ஆண்டு காலத்துல கிட்ட 2 லட்சம் வேலை அரசு வேலைகள் வந்து அவங்க ரிட்டையர் ஆயிட்டு இருக்காங்க, ஓய்வு பெற்றிருக்கிறாங்க. ஆக மொத்தம் 7 லட்சம் வேலை காலியா இருக்கு.
ஆனா அதை நிரப்புறதுக்கு இல்லை. எல்லாமே வந்து தனியார் மயமாக்கி, இப்ப போக்குவரத்து தனியார் மயமாக்கி, துப்புரவு பணியாளர் வேலையை தனியார் மயமாக்குறது, மொத்தமா எல்லாமே பிரைவேடைசேஷன் பண்ணிட்டு அதுக்கு என்னன்னா அதுக்கு காசு, கரப்ஷன், கமிஷன், கலெக்ஷன் கொடுக்கறவங்க கிட்ட வேலையை கொடுத்துடுது. அதனால இது அரசு வேலையிலே எல்லாமே போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.